நம்பிக்கையான கம்மியான விலையில செங்கல் வேணுமா? ஸ்ரீ சிவா ராம ஜெயம் பிளைஆஷ் பிரிக்ஸ்ல கிடைக்கும். உங்க செங்கல் தேவைக்கு இதுதான் சரியான இடம். எங்க உயர்ற பிளைஆஷ் சிமெண்ட் ரொம்ப உறுதியானது. உங்க கட்டிடங்களுக்கு நல்லா பலமான அஸ்திவாரம் கொடுக்கும். விலை அதிகமா இருக்கும்னு பயப்படாதீங்க. சூப்பர் குவாலிட்டில வேற எங்கேயும் கிடைக்காத விலையில செங்கல் கொடுக்கிறோம். கட்டிட செலவை குறைக்க இது ரொம்ப உதவும். மொத்தமா வேணும்னாலும் சரி, சில்லறைக்கு வேணும்னாலும் சரி, எல்லாத்துக்கும் நாங்க இருக்கோம். இன்னொரு விஷயம், உங்க இடத்துக்கே செங்கல் டெலிவரி பண்றோம். காசும் மிச்சம். எங்க நோக்கம் ரொம்ப சிம்பிள்: சிறந்த தரம், குறைந்த விலை. உங்க கட்டிட வேலையை எளிதாக்குறதுக்கு நாங்க இருக்கோம். எங்க வார்த்தையை மட்டும் நம்பாதீங்க. எங்க கஸ்டமர்ஸ் எங்கள் பத்தி என்ன சொல்லாங்கன்னு பாருங்க. அருமையான குவாலிட்டி, கம்மி விலை, வீட்டுக்கே டெலிவரி பண்ணது ரொம்ப உதவியா இருக்கு. எல்லாருக்கும் சிபாரிசு பண்றேன். சோ, என்னென்ன யோசிக்கிறீங்க? உங்க செங்கல் தேவைக்கு இன்னைக்கே எங்களை தொடர்பு கொள்ளுங்க. ஸ்ரீ சிவா ராம ஜெயம் பிளைஆஷ் பிரிக்ஸ், உங்க நம்பிக்கை எங்க வெற்றி. வேல்முருகனை இப்பவே கூப்பிடுங்க.